பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த நேரிடும், அனுர அரசு எச்சரிக்கை. மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடக்கும், அரசாங்கம் வழங்கிய உறுதி. அரசியலிலிருந்து முற்றாக ஓரம் கட்டுவோம், சபையில் நாமல் சீற்றம். மக்களுக்கு அதிர்ச்சி, சதோச ஊடாக ஒருவருக்கு மூன்று தேங்காய்கள், ஐந்து கிலோ அரிசி. திருமணம் குழந்தைகளின் எண்ணிக்கையை குறைக்க மஹிந்த ரணிலே காரணம், அரசாங்கம் குற்றச்சாட்டு. ரணிலுக்கும் அனுரவுக்கும் என்ன வித்தியாசம், சபையில் எதிரணி கேள்வி. ரணில் தரப்பினரின் அருவருக்கத்தக்க செயல்பாடு, அதிருப்தியடைந்துள்ள உறுப்பினர்கள். மீண்டும் வங்களா விரிகுடாவில் தாளமுக்கம், வானிலை குறித்து பிரதீபராஜா தகவல். சர்வதேச நெறிமுறை மற்றும் சமவாயங்களுக்கு அமைய புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த நேரிடும் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். எதிரணியில் இருந்தபோது அரச ஒடுக்குமுறையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் நாம் எமது மனித உரிமைகள் அப்பட்டமாக மீறப்பட்டுள்ளன. எனவே நாட்டில் உள்ள சட்டங்களை நாம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்த மாட்டோம். எவரினதும் உரிமைகளை ஒடுக்குவதற்கு அவற்றை பயன்படுத்தப் போவதும் இல்லை. நாட்டில் தற்போதுள்ள பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதை நாம் ஏற்கின்றோம். இது தொடர்பான எமது கொள்கை மாறவில்லை. எனினும் பூகோள பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுப்பதற்கு வளர்ச்சியடைந்த நாடுகளில் கூட சட்டங்கள் உள்ளன. அந்த வகையில் சர்வதேச சமவாயங்களுக்கு அமைய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். அதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் இடம்பெறும் வரை இனவாத மற்றும் மதவாதத்தை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள சட்டங்களை பயன்படுத்த நேரிடும் என்றார். அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் வீணச்சம் கொள்ள வேண்டியதில்லை. மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் பல தசாப்தங்களாக தமிழரசு கட்சியே பிரதான கட்சியாக இருந்தது. அக்கட்சியை நாம் இன்னும் மதிக்கின்றோம். ஆனால் தற்போது தேசிய மக்கள் சக்தியே வடக்கு கிழக்கு மக்களினதும் பிரதான கட்சியாகும். எனவே மக்கள் வழங்கியுள்ள ஆணைகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இனவாதத்தை ஒடுக்கும் முயற்சியானது நாட்டில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்குவதற்கு இடமளிப்பதாக அமையக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றங்களும் வெளியிலும் இனவாதம் பற்றி கதைக்கப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கமும் இப்படித்தான் ஆட்சிக்கு வந்தது. அன்றும் இனவாதம் பற்றி கதைத்தனர். இறுதியில் தீவிரவாதத்தில் போய்தான் முடிந்தது. இனவாதத்துக்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம். அரசியல் கட்சிகளில் பல்வேறுபட்ட கருத்துக்களை கொண்ட நபர்கள் இருக்கலாம். ஆனாலும் எம்முள் இனவாத அரசியல் கிடையாது. இனவாதத்தை ஒடுக்கும் முயற்சியில் தீவிரவாதம் தலை தூக்க இடமளித்துவிட வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன். இனவாதத்தை ஒழிக்கும் இணைந்து செயல்படுவோம். அரசியலிலிருந்து அதனை முற்றாக ஓரம் கட்டுவோம். அந்த நடவடிக்கை தீவிரவாதம் தலை தூக்குவதற்கு வழிவகுத்துவிடக் கூடாது. இனவாதம் மற்றும் தீவிரவாதம் என்பது இருவேறுபட்ட விடயங்கள். இரண்டையும் ஒன்றாக பார்க்கக்கூடாது என்றார்.
சதசோடாக நூற்று முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் தேங்காய் மற்றும் சந்தைக்கு விநியோகிக்கப்படும் அரிசி இன்று சதோச விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச தலைவர் ஷமித பெரேரா தெரிவித்துள்ளார். ஒருவருக்கு மூன்று தேங்காய்கள் மற்றும் ஐந்து கிலோ அரிசி ஒரே நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார். அதன்படி இன்று முதல் கொழும்பை சுற்றியுள்ள சதோச கிளைகளிலும் நாளை முதல் கொழும்பிற்கு வெளியே உள்ள சதோச கிளைகளிலும் தேங்காய் மற்றும் அரிசியை கொள்வனவு செய்ய முடியும். தற்போது கொழும்பை சுற்றியுள்ள சதோச கிளைகளுக்கு தேங்காய் அனுப்பப்படுகின்றது. மாலையில் கொழும்பில் உள்ள ஏனைய கிளைகளுக்கும் வழங்கப்படும். மதியம் இந்த கிளைகளுக்கு நாட்டு அரிசி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என்றார். கடந்த சில ஆண்டுகளாக பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளது என பிரதி அமைச்சர் நளின் ஹேவாக தெரிவித்துள்ளார். புதிதாக திருமண பந்தலில் இணைந்து கொள்வதும் குறைவடைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய போது பிரதி அமைச்சர் நளின் ஹேவாக இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த சில தசாப்தங்களாக நாட்டில் நிலவிய பொருளாதார நிலைமைகளினால் இந்த நிலை உருவாகியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளாக மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரினால் உருவாக்கப்பட்ட பொருளாதாரம் காரணமாக இன்று நாட்டில் பிள்ளைகள் பிறக்கும் வீதம் குறைவடைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்திற்காக ரணில் ஒதுக்கிய அதே தொகையை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை ஒதுக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார். ரணிலின் சிறப்புரிமைகள் அதிகமெனவும் ஆனால் இடைக்கால நியமன கணக்கில் வித்தியாசம் இல்லை எனவும் தொடர்ந்து குற்றம் சுமத்தி வந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரை ஒன்று தசம் நான்கு ரில்லியன் ரூபாய் ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்தின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை ஒன்று தசம் நான்கு ரில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வித்தியாசமில்லை. எனவே என்ன வித்தியாசம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்திற்காக ரணில் ஒதுக்கிய அதே தொகையை ஜனாதிபதி அனுர திசநாயக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை ஒதுக்கியுள்ளதாக ஹபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சி தொடர்பில் நாம் கடுமையாக அதிருப்தி அடைந்துள்ளோம் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். சிலிண்டர் கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் இவ்வாறான செயல் அருவருக்கத்தக்கது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பொது தேர்தலின் போதும் புதிய ஜனநாயக முன்னணியுடன் கூட்டமைப்பு அதன் வெற்றிக்காக பாடுபட்டோம். அவ்வாறு இருக்கையில் நாம் எம் சார்பில் ஒருவருக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்குவதற்கு காலம் தாழ்த்தி கொண்டிருப்பது அதிருப்தி அளிக்கின்றது. சிலிண்டர் தொடர்பில் அதிருப்தியுடனேயே இருக்கின்றோம். கிடைக்கப்பெற்ற இரு ஆசனங்களில் ஒன்றுக்கு தன்னிச்சையாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டமை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விடயத்தில் தேசிய மக்கள் சக்தியிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அக்கட்சியிலிருந்து பல சிரேஷ்ட பழைய அரசியல்வாதிகள் புதியவர்களுக்கு இடமளித்து அவர்கள் ஒதுங்கியுள்ளார்கள். அவ்வாறு இருக்கையில் சிலிண்டரில் உள்ள உறுப்பினர்கள் இவ்வாறு செயல்பட்டுள்ளமை அருவருக்கத்தக்கது. எவ்வாறு இருப்பினும் இளம் அரசியல்வாதிகள் இணைந்து எவ்வாறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என்பது குறித்து அவதானம் செலுத்த வருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். வங்களா விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் திகதி புதியொரு காற்று சுழற்சி உருவாகுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த காற்று தொகுதியானது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் ஒரு தாளமுக்கம் வங்களா விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என தெரிவித்துள்ளார்கள். அதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நகர்ந்து வரும் வடக்கு மாகாணத்திற்கு மிக அண்மித்து வரும் என காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் ஒன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் பதினொன்று முதல் பதினைந்து வரையும் பின்னர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரையும் சில பகுதிகளில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதேவேளை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இடைக்கிடையே மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடத்தொழிலாளர்கள் எதிர்வரும் ஒன்பது பன்னிரண்டு முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிக்குள் செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என குறிப்பிட்டுள்ளார்.